ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஊருக்கு வந்தாச்சு. நான் ஊருக்கு வந்தோடனே எங்கள் அப்பாவுக்கு ஒரே சந்தோஷம். அப்போ தான் எங்கள் அப்பா மூஞ்சிலே சிரிப்பு பார்த்தேன். நாளைக்கு வந்துட்டு new year, advance happy new year எல்லாருக்குமே advance happy new year.
Hi friends, எல்லோருக்கும் மாலை வணக்கங்க. இப்போ பாப்பா வந்தனால எனக்கு ஒரு சந்தோஷம். தண்ணி கேன்லாம் எடுத்துகிட்டு போய் இப்போ லோடு பண்ணிட்டு இறக்கிட்டு இருக்கிற ஆட்டோவிலேருந்து.
இறக்கி முடிச்சிட்டு என்ன வேலை?
நீ கொண்டு போய் போடணும். நீங்கள் காமி, இது இதெல்லாம் அப்பா கொண்டு போய் போடுவாங்க.
ஓ, இதெல்லாம் போடணுமா? சரி போடுங்க. இத்தனை கேன் இருக்கே, நானும் உங்கள் கூடயே வரையறேங்க.
ஓரமாக நின்றுக்கணும்.
ஆ, இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறீங்க. ஆனால் அம்மா ஈஸியாக நாலஞ்சு கம்மலை வாங்கிட்டு ஜாலியாக உக்காந்துட்டு வந்துட்டுருக்குறாங்க. ஆ, எனக்கு மட்டும் வாங்கி தர மாட்டேங்கிறீங்க. இதோ உங்ககிட்ட கேட்காம ஆன்லைனில் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
கேட்பீங்களா இதெல்லாம்? நைட்டு கேட்கலன்னா பார்த்துக்குங்க.
இந்த கம்மலை காட்டு.
இந்தா 12 செட்டு ஜொலிக்குது ரேடி.
ம்
இந்த லைட் அழிச்சதுக்கு ஆன்லைனில் தான். 217 டேடி? டேடி 217 தானே 12 செட்டு?
17.
ஆ ஆ, டக்குன்னு எடுத்து வைங்க.
ஆமாம்,
அம்மா வந்து நைட்டு கேட்கலன்னா அப்புறம் பார்த்துக்குங்க.
நீ தூக்கி வச்சீன்னு உனக்கு தெரியும் இந்த கஷ்டம். டக்குன்னு தூக்கி வைக்க முடியுமா?
டக்குன்னு தூக்கி வச்சா ஆகணும்.
நீ ஊருக்கு போயிட்டு நான் அழுதுட்டு இருந்தேன் தெரியுமா, பாப்பா ஊருக்கு போயிட்டா அப்படின்னு.
எதுக்கு அழுதீங்க? நான் தான் வந்துடுறேன்னாச்சே.
இன்னைக்கு எப்படி வீடு கலகலன்னு இருக்கு பார்த்தியா? எல்லாமே வந்துட்டீங்க. நீங்க இல்லைன்னா
நீங்கள் மட்டும் தனியாக உட்காந்துருப்பீங்க நேரம்.
தனிக்கேனு தண்ணி குடிக்கிறவங்க கூட நானாக தான் போய் எந்திரிச்சு மோந்து குடிக்க வேண்டியதாக இருக்கு.
ஓ, அப்போனா எங்கள் வேலை செய்கிறது தான்.
தெரிஞ்சா சரி.
அட பாவி, நான் கூட பாசத்தில் கூப்பிட்றாங்க அழுதாங்கன்னு நினச்சா.
பாசம் கொஞ்சம் வேலையும் கொஞ்சம்.
சொல்லி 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 சொல்லி
நீ கேளு, உங்க வீட்டில் என்னென்ன சாப்பாடுங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
சிக்கன் பிரியாணியாக இருக்கும், இல்லை மட்டன் பிரியாணியாக இருக்கும்.
நீ கேளு, சப்ஸ்கிரைபர் கேளு.
என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் அப்பாவுக்கு வேணுமாம்மா, அதை பார்த்துட்டு எங்கள் அப்பா செய்ய போகிறார். ஏன் டேடி?
நீ சொல்லு, அம்மா விரதம் இருக்கிறா செய்யக்கூடாது என்னன்னு சொல்லு. அது
ஆமாம்ல, மறுபடியும் 48 நாள் ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமா,
இப்போ தானே டேடி முருகருக்கு முடித்தாங்க.
இப்பதான் முடிச்சாங்க.
மறுபடியும் 48 நாள் பூஜை.
அதுக்கு அடுத்து பாருங்க, வாராகி அம்மன் பார்த்துருக்காங்க, அது ஆரம்பிச்சிட்டு போகிறாங்க பாருங்க.
எப்படி தான் கறி சாப்பிட்றதுன்னு.
அதுக்கப்புறம் விநாயகர், அப்படியே லைனாக போயிட்டோம். ஐயப்பா, முருகர், சிவனு.
வேற முட்டை குழம்பு ரெசிபி போடுன்னு கேட்குறாங்க. அது எப்படி போடுறதுன்னு
எப்படி போடுறது?
சாப்பிட்ற மாதிரினா போடலாம்.
ஆமாம், இல்லைன்னா பேசாமல் வேறு யாருக்காச்சும் கொடுத்துடலாமா செஞ்சு? இல்லைன்னா செஞ்சு போட சொன்னுவீங்களே, செஞ்சு இது அனுப்ப சொல்லலாம், அங்கே போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
ம் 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 ம்
நான் எத்தனை கேன் இருக்கு?
தங்கம் ஒரு 5 18 கேன் இருக்கு.
18 கேனா?
ம்.
அப்பா உங்களுக்கு கையே வலிக்கலையா?
கை வலிக்காது தங்கம், உடம்பு உழைக்கணும் தங்க, வேர்வை வரணுங்க. சும்மாவே இருந்தா சோம்பேறி ஆயிடுவா அப்பா.
வரலன்னா சோம்பேறி ஆயிடுவீங்களா? சோம்பேறி ஆனால் என்ன ஆகும்?
சோம்பேறியானா சோத்துக்கு வழி இருக்காது.
அப்புறம் டிமிக்கி.
ம். எல்லாம் கேட்குறாங்க, சும்மா இருக்குங்கிறாங்க. நம்ம சும்மாவா இருக்கிறோம்?
இல்லை,
ஆ. எப்படி இருக்குது?
வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோன்னு உழைப்பாளிகள்.
உனக்கு தெரியுது, எனக்கு தெரியுது, பார்க்குறவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
ம்.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 கேன். 12 கேன் இருக்கு. தூக்கிட்டு போங்க டக்குன்னு. துங்க துங்க.
நீ நின்றுட்டே வீடியோ எடுத்துருக்கு, நீ ஒரு 2 கேன் தூக்கிட்டு போடாங்களா?
செல்லு பிடிக்கிறக்கே எனக்கு கை வலிக்குது.
ஆ, அப்புறம் கேனை தூக்குனா.
கிளாரிட்டி அவ்வளோக்கா கிடைக்க முடியுது. என்னாச்சு?
ஆனா ரெண்டு பேரும் தூக்கலாம். ஆ.
துங்க துங்க.
என்ன வேலை இல்லையா?
எடுத்துட்டு போங்க, எடுத்துட்டு போங்க. இங்கே காணோம்.
2 வாரமா ஓட்டிட்டு
புது கேனா எடுத்து வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா?
அளவுக்கும் இல்லை.
இதுக்கு நேம் போட்டிருக்கல. ஆ போட்டு.
கோல்டு மொத்தமாக நாளைக்கு இருக்குது.
1 2 3 4 5 6 7 8 கேன் இருக்குது.
எப்போ போக வேண்டி வரும்? அவரு கொண்டு வர சொல்லிங்க, அர்ஜென்ட்.
8 கேன், 8.
சொன்னா மட்டும் தான் போகணுங்களா? சரி, வரேன். ஆ சரி.